அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாட்களாக இருந்த அந்த சுணக்க நிலை மாறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு இனம் புரியாத கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் இருக்கிற குழப்பம் இது எல்லாமே தெளிவு பெறத்துக்கு தியான பயிற்சியில் ஈடுபடுங்க. குடும்பத்தில் கூட நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய பேச்சை கேட்டு மற்றவங்கெல்லாம் நினப்பாங்க. அதனால் மன அழுத்தமாக இருந்தவங்களுக்கு கூட அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த டைமு பிடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்திக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. நான் இதை தான் செய்வேன், இதை தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக இந்த டைமு செயல்படுவீங்க. அது மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அனைவருடைய ஒற்றுமைக்காக இதை மட்டும் கொஞ்சம் தளர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் உங்களுடைய திறமையை உணர்ந்து செயல்படுவாங்க. பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் உணர்ச்சி அதிகமாகவே இருந்திருக்கும். ரொம்ப நியாயவாதி அப்படிங்கிற பெயர் நீங்கள் எடுத்திருப்பீங்க. நட்பில் பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள் நிறைய கிடைத்திருப்பாங்க. அவங்க மூலிமா கூட நல்ல ஒரு மாற்றத்தை போன ஆண்டில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டில் வெளியில் கொடுத்திருந்த கடனெல்லாம் திருப்பி வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன தடை ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு உங்களுடைய மனக்கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. நீண்ட நாளாக உங்களுடைய முன்னோர்கள் சொத்து உங்களுடைய கைக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
வேலை செய்கிறவங்களா இருந்தது அப்படின்னா மேலதிகாரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த ஆண்டெல்லாம் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள், ஒரு பிரச்சனை போச்சுன்னா சரி அடுத்த பிரச்சனை உடனே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா அந்த உடல் ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் அறுவை சிகிச்சை செய்து தான் அந்த பிரச்சனையை சரி செஞ்சுருப்பீங்க. மனம் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவத்தின் மூலிமா நிறைய நற்பலன்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் கணவனிடம் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவினர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த மேசராசி பெண்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். எப்போதுமே பேசும் நேரத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையை கடைபிடித்தீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். அரசு பணியில் இருக்கிற இந்த மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் அரசு மூலியமாக எதிர்பார்த்த நிறைய சலுகைகள் இந்த ஆண்டில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அவங்களோட பேச்சை கேட்டு நீங்கள் நடங்க. இந்த டைம் அவங்களுடைய பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னாவே நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் கூட நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகிட்ட பேசும்போது நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம், கோபமும் வேண்டாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே நேரம் யாரையும் பேசாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது அவங்கக்கிட்ட நட்பை எப்பயுமே கடைபிடிங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரையிலும் இந்த 2025 கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா நீங்கள் நெருப்பு ராசி, அதனால் கொஞ்சம் கோபம் கூடுதலாகவே வரும். ஆனால் இந்த டைமு எல்லோரும் உங்ககிட்ட பேசுகிறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா கோபத்தை தூண்டுற மாதிரியே பேசுவாங்க. அதனால் உங்களுடைய லாபம் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. மற்றபடி இந்த ஆண்டு ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய முயற்சியில் கூட்டாளர்களை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த டைம் பூர்த்தியாகும். கட்சி தலைமையிடத்துல கூட நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்திலையும் நல்ல ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய அவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். படிப்பில் மட்டுமில்லாமல் விளையாட்டுலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. கல்வி பயில்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும். அரசு வழியில் நிறைய சலுகைகளை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பிற துறையில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு படிப்பில் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னுரிமை இந்த ஆண்டில் கிடைக்கும். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்குன்னா நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் வந்தாலுமே அது போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக இருந்திருப்பீங்க. உத்தியோகத்துலலாம் நல்ல ஒரு பணி நிரந்தரம் பண்ணுற இதெல்லாம் சரியாகுமா, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் கூட இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மனக்கவலை போய் உங்களுக்கு பணி நிரந்தரம் போன்றவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. சக ஊழியர்கிட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடு இனி குறையும். எல்லாவற்றிலும் நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக வீட்டில் இருந்த அந்த தடை, வீட்டில் அந்த சுப நிகழ்ச்சி எதுவும் நடைபெறாமல் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. பண தேவை ஓரளவுக்கு பூர்த்தியானும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மனதுக்கு பிடித்த ஒரு பொருளை வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். அதே மாதிரி நீண்ட நாளாக நினைத்த ஒரு காரியம் இந்த ஆண்டில் நடைபெறும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். மேலிடத்துலேருந்தும் நல்ல ஒரு செய்தி தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள்லாம் இந்த டைமை நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் வர்றதுனால கொஞ்சம் இந்த டைமில் புதிய முயற்சிகளை தள்ளி போடுங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமாக அமையும். சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட அதை கடினமாக உழைத்து அந்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் அமையும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாட்டு தொடர்புடைய செய்திகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த ஆண்டு உங்களுடைய நீண்ட நாள் மனக்கவலை குறையக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. எவ்வளோ திறமையாக செயல்பட்டாலும் உங்களுடைய காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை எல்லாமே உங்களுடைய கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா தான் அந்த தடைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையில் இந்த ஆண்டில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளியில் பயணம் செல்லும்போது வீண் செலவுகள் அதிகம் வரும். அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலிருந்தும் உங்களால் விடுபட முடியும். ஒரு சில ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அப்படியா புதிய ஆர்டர்கள் டக்குன்னு வீடு தேடி வருமானா வராது. கொஞ்சம் அலைஞ்சிங்க அப்படின்னா புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதன் மூலிமா பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். முடிந்தால் இந்த மீனராசிக்காரங்க வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா 11 முறை வலப்புறம் சுற்றி வருவது ரொம்ப நல்லது. உங்களுடைய பண பிரச்சனை படிப்படியாக குறையும். உறவினர்கள் நண்பர்களால் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடும் படிப்படியாக குறையும். முடிந்தால் பெருமாள் ஆலயங்கள் இருந்தது அப்படின்னா 11 முறை வலம் வந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.